அனைவருக்கும் வணக்கம். கணிதம் கசப்பல்ல கற்கண்டு. இந்த இந்த சம் பாருங்க. இது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இப்போ நடந்த குரூப் டூ டூ ஏவோட கொஷின். இதில் என்ன சொல்லியிருக்காங்க? என்ன சொல்லியிருக்காங்க? ஒரு சதுர வடிவிலான பூங்கா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சதுரம் எப்படி இருக்கும்? நாலு பக்கமும் சமமா இருக்கும். அதுதான். அதன் அனைத்து பக்கங்களிலும் ரெண்டு மீட்டர் அகலம் உள்ள ஒரே அளவிலான பாதையால் சூழப்பட்டுள்ளது. என்னவா இங்க ஒரு ரெண்டு மீட்டர், இப்போ இந்த மாதிரி இருக்கு. இதுல என்ன சொல்லியிருக்காங்க? அந்த பாதையின் பரப்பளவு இருநூத்தி எண்பத்தி எட்டு சதுர மீட்டர். அப்பனா இந்த பாதை இருக்கா, இதனுடைய பரப்பளவு இருநூத்தி எண்பத்தி எட்டு மீட்டர்னு கொடுத்துட்டாங்க. நீல் அந்த பூங்காவின் சுற்றளவினை காண்க. அப்ப இந்த சுற்றளவு என்ன அப்படின்றத கண்டுபிடிக்க சொல்றாங்க. இருக்காங்க. இதுதான் நமக்கான கொஸ்டின். ஃபார்முலா தெரியணும். சதுரத்தின் சுற்றளவு ஃபார்முலா ஃபோர் ஏ, சதுரத்தின் பரப்பளவுடைய ஃபார்முலா ஏ ஸ்கொயர். ஏ அப்படின்றது என்னவா இருக்கும்னா, இந்த ஒரு ஏ பிளஸ் இந்த சைடு ஒரு ரெண்டு ரெண்டு மீட்டருக்கு, இந்த சைடு ஒரு ரெண்டு மீட்டருக்கு, ஃபுல்லாக நாலு மீட்டர் இருக்கு. ஸோ இதனுடைய இந்த லென்த் அப்படின்றது ஏ பிளஸ் நாலுன்றது தான் இதனுடைய லென்த்து. இந்த பூங்கா பாதையோட மொத்த பரப்பளவுல இருந்து பூங்காவுடைய பரப்பளவை மைனஸ் பண்ணி நமக்கு இரநூத்தி எண்பத்தி எட்டுன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ நம்ம அதை படி சால்வ் பண்ணோம் அப்படின்னா சதுரத்திற்கான பரப்பளவு என்ன? ஏ ஸ்கொயர்னு கொடுத்துருக்காங்க. அப்போ நம்ம இதை ஸ்கொயர் பண்ணிப்போமா? மைனஸ் இந்த பூங்காவோட பரப்பளவு நம்ம மைனஸ் பண்ணுவோம். இப்போ ஏ ஸ்கொயர் மைனஸ் பண்ணால் நமக்கு எவ்வளோ கிடைக்குதான்? எண்பத்தி எட்டு மீட்டர் இருக்கு. என்ன மாதிரி இருக்கு? A plus B whole square ஃபார்முலால இருக்கா? இதுக்கு என்ன வரும்? இப்போ இந்த ஃபார்முலால இது எழுதணும்னா எப்படி வரும்? இது ஏ ஸ்கொயர் ப்ளஸ் பிக்கு என்ன இருக்கு? ஃபோர் இருக்கு. ஃபோர் ஸ்கொயர் அப்புறம் plus two A B, two A பிக்கு பதில் என்ன இருக்கு? நாலு இருக்கு. அடுத்து இந்த ஏ ஸ்கொயரை அப்படியே எழுதுறோம். இரநூத்தி எண்பத்தி எட்டு plus A square minus A square cancel ஆகிடும். ரிமைனிங் நமக்கு என்ன இருக்கும்? நாலு ஸ்கொயர் என்ன? பதினாறு ப்ளஸ் ரெண்டு நாள் எட்டு, எட்டு ஏ ஈக்குவல் டு இரநூத்தி எண்பத்தி எட்டு வரும். பதினாறு ஈக்குவல் டுக்கு ஆப்போசிட்ல எடுத்துன்னு போனோமா என்ன ஆகும்? ப்ளஸ்ல இருக்கிறது மைனஸாக ஆகிடும். இப்போ மைனஸ் பதினாறுனா இரநூத்தி எண்பத்தி எட்டுல மைனஸ் பதினாறு போச்சுன்னா இரநூத்தி எழுவத்தி ரெண்டு கிடைக்கும். ஸோ எட்டு போட்டோமா நம்ம அடிக்கலாமா? எட்டாம் வாய்ப்பாடுலேயே அடிக்கலாமா? ஓர் எட்டு எட்டு, மூணு எட்டு இருபத்தி நாலு, ரிமைனிங் மூணு முப்பத்தி ரெண்டு, நாலு எட்டு முப்பத்தி ரெண்டு. ஸோ ஏ ஈக்குவல் டு நமக்கு என்ன கிடைக்குது? முப்பத்தி நாலுன்னு கிடைச்சிருக்கு. சுற்றளவுக்கான ஃபார்முலா ஃபோர் ஏ. ஏன்றது முப்பத்தி நாலுன்னு தெரியும். அப்போ ஃபோர் இன்ட்டு தேர்ட்டி ஃபோர் போட்டோமா நமக்கு என்ன கிடைக்கும் ஆன்சரு? நாலு நாள் பதினாறுக்கு ஆறு மிச்சம் ஒன்று, நாலு மூணு பன்னெண்டு, பன்னெண்டு ஒன்று பதிமூணு, நூற்றி முப்பத்தி ஆறுன்னு கிடைக்கும். ஸோ அந்த பூங்காவின் சுற்றளவு என்ன அப்படின்னா நூற்றி முப்பத்தி ஆறு மீட்டர். இதுதான் நமக்கான ஆன்சர். ஆப்ஷன் டியில் இருக்கு பாருங்க.